ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ரஹஸ்ய கிரந்த பரிச்சயம் என்கிற இந்த முயற்சி அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே முமுட்சுப்படி தத்துவத்திரயம் இரண்டு ரகசியங்களை நாம் ஏற்கனவே அனுபவித்து பூர்த்தி செய்துள்ளோம். தொடர்ந்து ஸ்ரீவச்சன பூஷண திவ்யசாஸ்திரம் மிக முக்கியமான கிரந்தம், அதை நாம் அனுபவிக்க தொடங்கி இருக்கிறோம். இதுல ஏதாவது நமக்கு முந்தின காலக்ஷேபங்களில் ஏதாவது நமக்கு சந்தேகங்கள் இருந்தா இப்போ கேட்கலாம். ஆன்லைன்ல சில கேள்விகள் இருக்கு, நேர்ல கேட்கறத பார்த்துட்டு ஆன்லைன்ல இருக்க கேள்விகளையும் பார்க்கலாம். அடுத்ததா யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
அடியேன் ஒரு சந்தேகம். இந்த மணப்பாக்கத்து நம்பியும் நம் மணக்கால் நம்பியும் ஒன்னா அது வேற வேறையான்னு தெரியல.
அடியே
அடியேன்
மணப்பாக்கத்து நம்பிங்கிறவர் பிள்ளை லோகாச்சாரியர் காலத்துல வாழ்ந்தவர், காஞ்சிபுரத்து பக்கத்துல இருந்தவர். மணக்கால் நம்பி என்பவர் உய்யக்கொண்டாருடைய சிஷ்யர். அவர் ஸ்ரீரங்கத்து பக்கத்துல மணக்கால்ங்கிற ஸ்தலத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் வேற வேற சுவாமிகள்.
அடியேன் அடியேன்
அடியேன் சுவாமி.
போது இந்த புஸ்தகத்துல போட்டிருக்கவர் வந்து சிஷ்யராக வாழும் நாளில் அவருடைய கனலை பெருமாள் தோன்றி அர்த்தங்களை மறந்து போகாதபடி பிரபந்தமாக சொல்லுவோம். கிரந்தமா பிரபந்தமான்றது அது ஒரு டவுட்ஃபுல்லா இருக்கு அடியேன்.
சரி, இது பல இடங்கள்ல பூர்வாச்சாரியர்களுடைய கிரந்தங்களை கூட பிரபந்தம்ங்கிற அந்த பெயரை சொல்லி பல இடங்கள்ல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. அது ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் மட்டும் பிரபந்தங்கள்னு அர்த்தம் இல்லை. பிற்காலத்துல வந்த பூர்வாச்சாரியர்களுடைய கிரந்தங்களை கூட பிரபந்தங்கள்னு சொல்லலாம். பிரபந்தம்னா கட்டுவிப்பது, இந்த ஆழ்வார்களுடைய பாசுரம்னா எம்பெருமானை கட்டி வைக்கிறது. அதே போல இந்த ஆச்சாரியர்களுடைய கிரந்தங்களும் கூட அதே தான் பண்றது. எம்பெருமானை மிகவும் ஈடுபடுத்தி அவனும் அதை மிக ரசிக்கும்படி பண்றது, நாமும் அந்த எம்பெருமான் விஷயத்தில கட்டுப்படும்படிக்கு பண்ணுகிறது. அதனால இதையும் பிரபந்தம் என்று சொல்லுவார்கள். அதனால ஒன்றும் குறையில்லை,
அதனால விரோதம் இல்லை, கிரந்தம் பிரபந்தம்னு சொல்லலாம் இல்லையா?
அதனால ஒன்றும் தப்பில்லை.
அடியேன் அடியேன் சுவாமி தானியம்.
அப்படின்னு வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
அடியன் சுவாமி, நான் ரெண்டு கொஷன் நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருந்தேன்.
ஆம்,
ஆஹ் ஆஹ் அதுக்கு தவிர இன்னும் ஒரு கொஷன் இருக்கு.
சரி.
அது
முதல்ல அந்த வாட்ஸ்அப்ல இருந்த கேள்விகளோடு கேட்டுருமே.
ஓகே சுவாமி. அந்த ஃபர்ஸ்ட் கொஷன் வந்து அந்த திருமந்திரம்ல ஆஹ் முமுட்சுப்படியில பிள்ளை லோகாச்சாரியார் சொல்றாரு, ஆஹ் சூத்திரம் டுவெண்ட்டி எயிட்ல திருமந்திரம் வந்து எட்டு அக்ஷரத்தோடன்னு ஆஹ் எ- அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். சரி.
அதுக்கு வியாக்கியானமும் தந்திருக்காரு.
ம். ம்.
கி அது ஏதாவது எடிஷன் இல்லை ஒமிஷன் பண்ணணும்னா அதுல அது வந்து வேதிக் ஆர்டர் அகேன்ஸ்ட் ஆயிடும்னு அப்படின்னு வியாக்கியானத்துல இருக்கு. அப்ப நம்ம வந்து அத்விஜாஸ்க்கும் திருமந்திரம் சொல்றதுக்கு அதிகாரம் தரும். அப்ப அவ வே வேதிக மந்திரம் அப்படி சொன்னா அது பாவ பாப்பம் இல்லையான்னு ஒரு சந்தேகம்.
ம். சரி. அதாவது திருமந்திரம்ங்கிறது அஷ்டாட்சரம்ங்கிறது ரொம்ப பிரசித்தம், எட்டு எழுத்துக்கள் உடையது, அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை. அந்த அஷ்டாட்சரத்தை தான் நாம் ஆச்சாரியனிடத்துல உபதேசமா பெறுகிறோம். இது விசேஷமா இந்த அஷ்டாட்சரத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதி விலக்குன்னே வச்சுக்கலாம். பொதுவா வேதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை ஆஹ் துஜர்கள் அல்லாதவர்கள், அதாவது பிராமண சத்திரிய வைசியர்கள், யஜ்யோபவீதம் ஆகாதவர்கள் வேதத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களை நேரே அவர்கள் சொல்ல முடியாது. ஆனா இந்த திருமந்திரம் என்பது மட்டும் அப்படி கொள்ளாமல் அந்த திருமந்திரத்தை எல்லாரும் சொல்லலாம். ஆனா எப்ப சொல்லலாம்னா அது ஒரு ஆச்சாரியனிடத்திலிருந்து உபதேசமாக பெற்ற பிறகு சொல்லலாம் என்று அப்படிதான் நம்முடைய பெரியோர்கள் வைத்திருக்கிறார்கள். இப்ப இந்த திருமந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது அது அஷ்டாட்சரமா தான் சொல்லணும். அதுல அக்ஷரத்தை கூட்டுறதோ குறைக்கிறதோ கூடாது. அதனாலதான் நம்ம அந்த திருமந்திரத்தை முழுக்க தான் அப்படியே யாராக இருந்தாலும், அது புருஷர்களா இருக்கட்டும் ஸ்திரீகளா இருக்கட்டும், பூணூல் போட்டவர்களா இருக்கட்டும் பூணூல் போடாதவர்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் திருமந்திரத்தை அப்படியே தான் நாம் சொல்லணும். இதுல இந்த திருமந்திரத்தை எப்ப சொல்லணுங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது, அது நாம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் திருமணம் இட்டுக் கொள்ளும் போது மட்டும்தான் நம்ம சொல்றோம். அதுவும் மந்திரங்கிறதுனால வாய் விட்டு சொல்லுவதில்லை, அதை நாம் உதட்டுக்குள்ளதான் நம்ம சொல்றோம், வெளியில கேட்கிற மாதிரி சொல்ல மாட்டோம். நம்ம காதுக்கு மட்டும்தான் கேட்கணும். எந்த மந்திரமா இருந்தாலும் அதை ஜபமாக பண்ணும் பொழுதோ அதை உச்சரிக்கும் போதோ நமக்கு மட்டும் கேட்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். இது ஏன் இந்த திருமந்திரத்துக்கு மட்டும் இப்படி ஒரு விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருமந்திரம்ங்கிறது நம்முடைய ஸ்வரூபத்தை நன்றாக விளக்கக்கூடிய மந்திரமா இருக்கு. ஜீவாத்ம ஸ்வரூபம் என்ன, பரமாத்ம ஸ்வரூபம் என்ன, உபாயம் என்ன, உபேயம் என்ன, விரோதி என்ன, இதையெல்லாம் நன்றாக விளக்கக்கூடியதா இருக்கு. அப்படி இருக்கிறதுனால இது எல்லா ஆத்மாக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுனால இந்த திருமந்திரத்துக்கு மட்டும் ஒரு விதி விலக்கு. அதுலயும் இது மந்திரம்னால வாய்க்குள்ள நாம் சொல்றதுதான் உச்சிதமே தவிர வாய் விட்டு சொல்றது வெளியில சொல்றது உச்சிதம் இல்லை. இதுல இந்த திருமந்திரத்தை நாம் உறக்க சொல்லக்கூடாதுங்கிறது அது பத்தி ஒரு ஐதிஹ்யமே இருக்கு. வார்த்தாமாலையில நம்பிள்ளை ஒரு சிஷ்யருக்கே சொல்றார், அதாவது இந்த திருமந்திரத்தை ஸ்திரீகளும் சூத்திரர்களும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றார். வாய் விட்டு சொல்லக்கூடாதுங்கிறார். இப்படி வாய் விட்டு சொல்லக்கூடாதுன்னா அப்போ அந்த சிஷ்யருக்கு, இந்த நம்பிள்ளையுடைய இந்த உபதேசத்தை கேட்கக்கூடிய ஒரு சிஷ்யருக்கு கொஞ்சம் முகம் கன்றி போய்விடுகிறது, வருத்தமாயிடுது. இது என்ன இது, அவர்களுக்கு மட்டும் ஏன் இது சொல்லக்கூடாதுன்னு வருந்துற போது அப்போ நம்பிள்ளை சொல்றார், அவர்களுக்கு சப்தத்துலதான் அதிகாரம் இல்லையே தவிர அர்த்தத்துல அதிகாரம் இருக்கு, எல்லாரும் இந்த அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இதன்படி வாழலாம் அப்படின்னு ஒரு இடத்துல எடுத்து காட்டியிருக்கார். இது வார்த்தாமாலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக இந்த திருமந்திரம்ங்கிறது நாம் வாய் விட்டு யாருமே வாய் விட்டு சொல்வதில்லை. ஏன்னா மந்திரம்னாலே உதட்டுக்குள்ளதான் நம்ம சொல்லிக்கணுமே தவிர மற்றவர்கள் கேட்கிற மாதிரி சொல்லக்கூடாது. அதே நாம் திருமந்திரத்தை ஜபமாக பண்ணுவதில்லை நம்முடைய சம்பிரதாயத்துல. அது காலையில திருமணம் பிறகு திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம் இதெல்லாம் குரு பரம்பரையை சொல்லிட்டு பிற்பாடு இந்த மூன்று விஷயங்களையும் சொல்ல வேணும், ரகசிய திரயத்தை சொல்லணும் அப்படிங்கிறது பெரியவர்கள் காட்டப்படக்கூடிய விஷயம். அதனால இதுதான் இந்த திருமந்திரத்துக்கு இருக்கக்கூடிய விசேஷத்தன்மை. அதுவும் உபதேசத்தை பெற்ற பிறகுதான் சொல்லணும், நாமா சொல்லக்கூடாது. எந்த மந்திரமா இருந்தாலும் வேத மந்திரமா இருந்தா உபதேசத்தை பெற்றுதான் சொல்லணும். இந்த ஒரு மந்திரத்துக்கு மட்டும் எல்லாருக்கும் அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது பெரியோர்கள் காட்டியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தவிர இதுல இந்த அஷ்டாட்சரம்ங்கிறது அது முழுக்க தான் நம்ம சொல்லணும். அதுல குறைச்சு சொல்றதோ அதிகப்படுத்தி சொல்றதோ பண்ணக்கூடாது. அதனால இந்த மந்திரத்தை உச்சரிப்பதுங்கிறது உதட்டுக்குள்ள சொல்வதனால அதுல சாஸ்திர விரோதமும் ஏற்படுவதில்லை. அதே சமயம் எல்லாருக்கும் இதுல அதிகாரம் இருக்குங்கிறதையும் அது சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்துல பூர்வாச்சாரியர்கள் காட்டியிருக்கார்கள். அதனால அதுலயும் ஒரு குறையும் இல்லை.
தன்யோஸ்மி சுவாமி. அப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் கேட்டது வந்து ஷீராப்தி விஷ்ணு வந்து வியூ அனிருத்தாவா இல்ல அவர் வந்து வியூ அனிருத்தாலேருந்து ஒரு எமர்ஜ் ஆயிட்டு வரார் அவர் மேனிஃபெஸ்டேஷனா?
க்ஷீராப்திநாதன்கிறவர் வியூக அனிருத்தனிடத்திலிருந்து வரக்கூடியவர் தான்.
ஆனா அந்த க்ஷீராப்தி தான் வியூகஸ்தானமாவே கொண்டாடப்படுறது. பொதுவா இப்ப வியூகஸ்தானம்னா வாசுதேவ, பிரத்யும்ன, அனிருத்த, சங்கர்ஷண இவர்களுடைய ஸ்தானங்கள்னு சொல்லுவார்கள். அது அது ஆமோத ஸ்தம்பம், பிரமோத ஸ்தம்பம், சம்மோத ஸ்தம்பம் அப்படின்லாம் சொல்லுவார்கள். அதெல்லாம் அந்தந்த வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனா அதெல்லாம் விட முக்கியமா அந்த வியூகத்தினுடைய பிரதிநிதியா தான் க்ஷீராப்திநாதன் இருக்கார் அப்படிங்கிறது பல இடங்கள் எடுத்து காட்டியிருக்கார். ஓ ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாள் இருக்கார் இல்லையா, அந்த பெரிய பெருமாளுடைய வைபவத்தை காட்டும் போது கூட வியூக சௌஹார்தம், வியூக நிலையிலே பெருமாளுக்கு இருக்கக்கூடிய அந்த சௌஹார்தம், அதாவது மற்றவர்களிடத்தே நன்மையை விரும்பக்கூடிய அந்த தன்மை, அதுதான் இங்க பெரிய பெருமாளிடத்துல காட்டப்படுறது அப்படின்னு எடுத்து காட்டியிருப்பார். அதனால இந்த வியூக நிலைங்கிற சொல்றதுக்கு முக்கியமான பிரதிநிதியா க்ஷீராப்திநாதன் இருக்கார். ஒரு ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலை வருவதனால அதுல ஏதோ குறைவா இருக்கும் அப்படிங்கிற அர்த்தமும் கிடையாது. இப்ப நாராயணத்திலிருந்து பரவாசுதேவனிடத்திலிருந்து வியூக வாசுதேவன் வர்றார். அப்போ பரவாசுதேவனோட வியூக வாசுதேவன் குறைவுங்கிறது கிடையாது. வியூக வாசுதேவனிடத்திலிருந்து பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன் இவர்கள் மூணு பேரும் வருகிறாங்கனால அவர்கள் மூணு பேரும் குறைந்தவர்கள்ங்கிறது கிடையாது. எந்த நிலையா இருந்தாலும் எம்பெருமானுடைய பெருமைகளோ அவனுடைய வைபவமோ ஒன்றும் குறைய போறதில்லை. ஆனா எந்தெந்த நிலை எந்தெந்த தன்மைகளை காட்டுங்க காட்டுகிறதுங்கிறது முக்கியம். அதோடைய குறிக்கோள் என்னங்கிறதும் முக்கியம். ஆனா அதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது. இப்ப வியூகத்தை விட விபவம் தாழ்ந்தது, விபவத்தை விட அர்ச்சை தாழ்ந்தது, இல்லை விபவத்தை விட அர்ச்சை உயர்ந்தது அப்படிங்கிறது கிடையாது. அனுபவத்துக்கு நாம சொல்றோம் அர்ச்சாவதாரத்துல எல்லா குணங்களும் பூர்த்தியா தெரிகிறது அப்படின்னு நம்ம சொல்றோமே தவிர ஏற்றத்தாழ்வுன்னு கிடையாது. ஆக க்ஷீராப்திநாதன் தான் வியூகம், வியூக நிலைங்கிறது பெரியோர்கள் காட்டக்கூடியது.
இந்த நியூஸ் சுவாமி.
சரி.
சுவாமி அன்னைக்கு சாதிச்சு சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் உத்ருத் புதமுச்சதேன்னு சொன்னீர். இது வந்து நம்மாழ்வார் சொன்ன சுடர்மிகர் சுருதியில் அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா?
ம்
அடியேன்.
நம்மாழ்வார் சொன்ன
நம்மாழ்வார் வேதத்தின் சிறப்பெல்லாம் சுடர்மிகர் சுருதியில் ஒன் ஒன் செவன்ல சொல்றார்.
ஆ
அதுக்கும் இந்த சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் அதை நம்ம கம்பைன் பண்ணி ஏதாவது எழுதலாமா? அந்த மாதிரி கட்டுரைகள் அதான் கேட்கல.
எழுதலாம் தானே என்ன, கேசவன் தான் பரதெய்வம் அப்படின்னு வியாசர் ஒரு பிரதிஜை பண்றார். சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம்னு சொல்லி இந்த கேசவனுக்கு மேலே ஒரு கேசவனை தவிர, இல்லை கேசவனுக்கு மேலே ரெண்டுமே சொல்லலாம், ஒரு தெய்வம் கிடையாது என்று அவர் சொல்றார். உளன் சுடர்மிகு சுருதியுள் அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்திலே காட்டுறார். அந்த ஒளி படைத்த வேதத்திலே யார் நன்றாக சொல்லப்பட்டிருக்கிறார்னா எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தான் சொல்லப்பட்டிருக்கான். வேதைஷ்ட சர்வேர் அகமேவ வேத்யகான்னு எம்பெருமானை கீதையிலே சொல்லி இருக்கிறான். இதுக்கு போல பல பிரமாணங்களும் இருக்கு. அந்த வேதம் முழுக்க எம்பெருமானையே சொல்லுகிறது, அவனை பற்றி பேசுவதற்காகவே வேதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால அதுல பொருத்தம் இருக்கு. இந்த விஷயத்து ரெண்டு விஷயத்துக்கும் பொருத்தம் இருக்கு. ஸ்ரீமன் நாராயணனே பரதெய்வம் அப்படின்னு சொல்றதுக்கும், அவனே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கான், அவன் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுனாலே அவன் பரதெய்வம், அவன் பரதெய்வங்கிறதுனாலே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கான். அப்படி எல்லா விதத்திலும் அதை நிர்வாகம் பண்ணலாம்.
அடியேன் அடியேன். ஓகே சுவாமி, அடியேன்.
அஹ் அடியன் சுவாமி, அஹ் தத்துவத்திரயம் ஒரு டவுட் இருந்தது.
ஆஹ் ம்
அஹ் அதுல ஜீவாத்மாக்கு வந்து தர்மபூத ஞானம் இருக்குன்னு சொல்லியிருக்கார்.
ம்
அஹ் அப்ப அந்த தர்மபூத ஞானம்னு அஹ் அதுவும் அஹ் சித்தா இல்ல அச்சித்தா? அது ஏன்னாக்கா கொஞ்ச இடத்துல நான் பார்த்தேன் அச்சித்துன்னு அதை சொல்லியிருக்காரு.
ஞானம்ங்கிறது அச்சித் தான். ஞானம்ங்கிறது அது ஒரு குணம் தானே. குணம் வந்து சைத்தன்யம் உடையதா இருக்க முடியாது. ஞானத்துக்கு ஞானம் கிடையாது. ஆனா எப்போன்னா தர்மி ஞானம்ங்கிறது ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கு ஞானம் உண்டு. ஆனா அந்த ஞானத்துக்கு ஞானம்னு சொல்ல முடியாது. ஞானம் இருந்தா தான் ஒரு பொருள் சித்துன்னு சொல்லப்படும். இப்போ ஆத்மாவுக்கு ஞானம் இருக்கு, அதனால ஆத்மா சித்துன்னு சொல்லப்படுறான். அதே இந்த ஒரு மேஜை இருக்கு, இந்த உடம்பு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய இந்திரியங்கள் இருக்கு, இது எல்லாமே அச்சித் பதார்த்தங்கள். ஏன்னா அதுல தனித்தனியா ஞானம் கிடையாது. ஆத்மாவுடைய ஞானம் உடம்பின் மூலமாக இந்திரியங்கள் மூலமா வெளியில வருதே தவிர அந்தந்த பதார்த்தத்துக்கு ஞானம் கிடையாது. அதே போல ஞானம்ங்கிறது ஒரு ஆத்மாவுடைய ஒரு தன்மை தான். அந்த தன்மைக்கு அதுக்கு மேலே ஒரு தன்மையை நம்ம சொல்ல முடியாது.
அஹ் இப்ப சுவாமி, இந்த தர்மபூத ஞானம் அது ஸ்ரீமன் நாராயணனாலேயே அஹ் மத்லப் நம்ம யூஸ் பண்ண முடியறதா? அவர் சப்போர்ட் பண்ணறதுனால தான் அவர் சப்போர்ட் பண்ணறதுனால தான் நம்ம அதை யூஸ் பண்ண முடியறதா தர்மபூத ஞானம் ஜீவாத்மா வந்து?
ஸ்ரீமன் நாராயணனால அதாவது தர்மபூத ஞானம்ங்கிறது பெருமாள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு உபகரணம்னு வச்சுக்கலாம். நமக்கு இப்போ ஆத்மாவுக்கு விஷயங்களை வெளியில இருந்து தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு இந்த ஞானம்ங்கிறது வேணும். இப்போ அந்த ஆத்மால ஞானம் இருக்கு, எப்பொழுதுமே இருக்கு. இது கொடுக்கப்பட்டதுன்னா அந்த ஞானமே பகவானாலே கொடுத்ததுன்னு சொல்ல முடியாது. ஞானம் எப்பொழுதுமே ஆத்மாட்ட இருக்கு. ஆனா அந்த ஞானமானது எப்பொழுது பிரகாசிக்கிறதுன்னா அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் போது பிரகாசிக்கிறது. அப்போ இப்போ ஒரு ஒருத்தர் வந்து நமக்கு உபதேசம் பண்றார். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஞானம் நன்றாக பட்டை தீட்டப்படுகிறது. அதுல இருக்கக்கூடிய அழுக்கு போய் அந்த ஞானம் நன்றாக பிரகாசிக்கிறது. அதனால மற்றவர்கள் அதை அந்த ஞானத்தை நன்றாக நமக்கு இருக்கும்படி பண்ணுகிறார்கள். அந்த மற்றவர்கள்ல முக்கியமா இருப்பவன் பகவான் தான். பகவான் தான் நமக்கு உள்ளேயே நின்று இருந்துட்டு அந்தரியாமையா இருந்து நமக்கு எல்லா விதத்திலும் அந்த ஞானத்தை நன்றாக வளர்த்துக் கொள்வதற்கு அவன் உதவி பண்றான். அதே போல இந்த சிருஷ்டியின் காலத்திலேயும் இந்த ஆத்மாவுக்கு சித் சக்தி, பிரவிற்த்தி சக்தி இதெல்லாம் அவன் தான் கொடுக்குறான். ஏன்னா ஞானம் இருந்தாலுமே கூட அதை உபயோகப்படுத்தக்கூடிய நிலையை பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறான். அதே போல பிரவிற்த்தி பண்றதுக்கான நிலைகளை எம்பெருமான் தான் ஏற்படுத்தி கொடுக்குறான். ஆக இந்த சூழ்நிலைகளை பகவான் அமைச்சு கொடுக்குறான். அந்த சூழ்நிலைகளை பகவான் அமைச்சு கொடுத்த பிறகு நாம் அதை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறது நம்ம கையில இருக்கு.
ஆஹ் அப்ப சுவாமி, ஆஹ் அந்த ஆஹ் தர்மபூத ஞானம், இப்போ ஒரு ஜீவாத்மா, இப்ப அடியன் யோசிச்சேன் எனக்கு கா என்னோட காலை நான் ஆட்டணும்னு. அப்ப அந்த தர்மபூத ஞானத்துல இருந்து அது நான் என்னால ஆட்ட முடியாது. அப்ப அது என்ன, அந்த அச்சத்தை என்ன ஈஸ்வரன் தான் ஆ- ஆட்ட வைக்கிறானா அப்படி அப்படின்னு சொல்லலாமா நம்ம?
அதாவது இந்த ஒரு காரியத்துக்கு யார் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத பத்தி நிறைய விசாரம் நிறைய இடத்துல பண்ணப்பட்டிருக்கு. இந்த தத்துவத்திரத்திலேயே கர்த்திருவம் ஈஸ்வராதீனம்ங்கிற அந்த சூத்திரத்துல இதை பத்தி நல்லா விளக்கியிருக்கார். பொதுவான காரணம் எல்லா செயலுக்கும் பகவான் தான். ஏன்னா இந்த உலகத்தை அவன் படைக்கலைன்னா நாம் எந்த காரியமே பண்ண முடியாது. எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதுக்கு காரணம் பகவான்னு சொல்றோம். எதனாலே? பகவான் இந்த உலகத்தை படைச்சு நமக்கு கரண கலைபரங்களை கொடுத்து சித் சக்தி, பிரவருத்தி சக்தி இதெல்லாம் கொடுக்கறதுனால தான் நம்மளால அந்தந்த காரியங்களை பண்ண முடிகிறது. ஆனா அதுக்கு பிறகு பகவான் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சுவாதந்திரத்தை கொடுத்திருக்கான். அதாவது ஞானம் இருக்கிறது, அந்த ஞானத்தை அந்த ஆத்மா எப்படி உபயோகப்படுத்துறது, என்னென்ன காரியங்களை இந்த ஆத்மா பண்ணிக்கிறான், இதெல்லாம் பகவான் ஆத்மாவுக்கு சுவாதந்திரத்தை கொடுத்திருக்கான். அந்த சுவாதந்திரத்தை இந்த ஆத்மா உபயோகப்படுத்தணும். அதுல அந்த பிரதம பிரவருத்தின்னு சொல்லுவார்கள். ஒவ்வொரு செயலையும் நாம் பண்ணும் பொழுது அதுல நாம் எடுக்கக்கூடிய முதல் முடிவு, இன்னைக்கு கோயிலுக்கு போலாமா வேண்டாமா, சந்தை சொல்லலாமா வேண்டாமா, காலக்ஷேபம் கேட்கலாமா வேண்டாமா, இப்படி ஒவ்வொரு செயல் வரும்பொழுதும் நாம் தான் அந்த முதல் அடியை எடுத்து வைக்கணும் அப்படின்னு அவன் எதிர்பார்க்கிறான்.
அது எதிர் அந்த எதிர்பார்த்து அவன் காத்துன்றிருந்து நாம் அந்த முதல் அடியை எடுத்து வச்ச உடனே அது சாஸ்திரத்துக்கு அனுகுணமான செயலா இருந்தா அவன் இன்னும் நல்லா வளர்த்து விடுறான். சாஸ்திரத்துக்கு அனுகுணம் இல்லாத காரியமா இருந்தா அதை பார்த்து அவன் உதாசீனா உதாசீனா இருக்கான். இல்ல நம்ம தீயவர்களா நம்ம இருந்தோம்னா நம்ம இன்னும் கீழே கீழே தள்ளுறான். இதை போல பல விஷயங்கள்லாம் அங்கே சொல்லப்படுறது. அதான் ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய எந்த செயல்பாடும், உடம்பின் மூலமாக நடக்கக்கூடிய எந்த செயல்பாடுக்கும் பகவான் மூல காரணம், பிரதான காரணம், அவன் தான் அடிப்படையான காரணம். ஆனா அந்தந்த செயல் நடக்கிறதுன்னா அந்தந்த ஆத்மா அந்த சமயத்திலே அதை பண்ணலாம் என்று முடிவு பண்ணி அதற்கான முயற்சிகள் பண்றதுனால தான் அந்தந்த செயல் நடக்கிறது. அதனால ஆத்மாவும் ஒரு காரணமா இருக்கான். ஆனா முக்கிய காரணம் பகவான், பொதுவான காரணம் பகவான், தனித்துவமான காரணம் இந்த ஆத்மா. இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்தோம்னா, ஒரு வயல் இருக்கு, ஒரு நிலம் இருக்கு. அந்த நிலத்துல விதைய போடுறது ஒரு உழவன். அப்ப அந்த செயல் விளையறதுக்கு காரணம் உழவன் ஒரு விதத்தை சொல்லலாம். ஆனா அங்க என்ன விளையிறது? கரும்பு விளையிறதா, அரிசி விளையிறதா, இல்ல நெல் விளையிறதா, கரும்பு விளையிறதா, பருப்பு விளையிறதா, வேர்க்கடலை விளையிறதா? இது எது காரணம்னா அந்தந்த விதை காரணம். பருப்பு விதை போட்டா பருப்பு வளரும், கரும்புக்கான விதையை போட்டோம்னா அதுக்கு நாற்று நட்டோம்னா அந்த கரும்பு வளரும். இதை போல பொதுவான காரணம் அந்த உழவனாக இருந்தாலும் தனித்துவமான காரணம் அந்தந்த பதார்த்தங்கள். அதே போலதான் இங்கே பகவான் பொதுவான காரணம், நாம் பண்ணக்கூடிய செயல்கள், நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், அவைகள் தனித்துவம் வாய்ந்த காரணம். அப்ப கால் ஆட்டுறோம்னா அதுக்கு நான் ரெண்டு பேரும் பகவான் கால் ஆட்டும்படி நமக்கு ஒரு அமைப்பை கொடுத்துருக்கான். அந்த காலுங்கிறதே இல்லைன்னா அவனை எப்படி நாம் காலாட்ட முடியும்? அதனால அதை கொடுத்தவன் பகவான். அதனால அந்த விதத்துல அவன் காரணம். ஆனா அந்த கால் நமக்கு கொடுத்த பிறகு அதை ஆட்டலாமா வேண்டாமாங்கிற அந்த முடிவை நம்ம கிட்ட விட்டுருக்கான். இப்ப எல்லாரும் எல்லா சமயமும் ஆட்டிட்டு இருக்கலையே. அப்போ ஒருத்தர் ஆட்டுறாருன்னா அது அவருடைய விருப்பப்படி ஆட்டுறாரு. இப்படித்தான் எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுக்கணும். இதுல என்ன ஒரே ஒரு விசேஷமான அம்சம்னா, முழுக்க முழுக்க எம்பெருமானியே தஞ்சம் என்று பற்றி இருக்கக்கூடியவர்கள் இப்ப ஆழ்வார்கள் போன்றவர்கள், அவர்களுக்கு எம்பெருமான் வந்து எல்லா பொறுப்பையும் அவனே எடுத்துட்டுறான்.
தன்யோஸ்மி சுவாமி.
இப்ப ஆழ்வார் தன்னுடைய திருவடி ஆட்டுறாருன்னா அது கூட எம்பெருமான் காரணமா இருப்பான். ஏன்னா ஆழ்வார் மொத்தமா அவனிடத்துல சமர்ப்பிச்சிட்டார். அப்போ ஆழ்வாருடைய எல்லா செயல்களையும் அவனே பொறுப்பெடுத்து நடத்துறான். ஆனா அது எல்லா அதிகாரிகளுக்கும் அப்படி பண்றது இல்லை, விசேஷமான அதிகாரிகளுக்கு பகவான் அப்படி பண்றான்.
தன்யோஸ்மி சுவாமி.
சரி, அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். ஆழ்வாரை பெருமானார்
அடியன் பாக்கியம் சுவாமி. அடியன் அடியன்.
ஜீயர் திருவடிகளே சரணம்.